Welcome to my channel. இப்போ நம்ம சென்னா எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 4 வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு 200 கிராம் மூக்கு கடலை, கொண்டக்கடலை சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு 4 சவுண்டு விட்டு வேக வச்சு வச்சுக்கிறோம். அப்புறம் ஒரு கடாயை போட்டு அதில் நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிட்டு தக்காளியும் போட்டு அதை நல்லா வதக்கிறோம். நல்லா செவந்து வரணும்னு கிடையாது, ஒரு கொஞ்சமாக வதக்கிக்கிட்டால் போதும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு, ரொம்ப செவக்க வேண்டாம். ஒரு அரை வதக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கிறோம். இந்த சென்னா மசாலா வந்து நம்ம கடையில எல்லாம் வாங்கினா அதிக காசாகும். நம்ம வீட்டிலே செஞ்சு நம்ம சப்பாத்திக்கு தொட்டுக்கிட்டோன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஜாரில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் 2 ஸ்பூன் கடலை எடுத்து போட்டுக்கிட்டு அந்த வதக்கின எல்லா பொருளையும் அந்த ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறோம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி 1 ஸ்பூன் சோம்பு தூளை போடுறோம். சோம்பு தூள் செவந்தோடனே அரைச்சிட்டு வந்த விழுது இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த எண்ணெய் சட்டியில் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா சுருள சுருள அதை வதக்கணும். இப்போ தான் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் அந்த எண்ணெயில் குக் ஆகும். அதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். அதை வதக்கி எடுத்துட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்ச நேரம் அதை வதக்கணும். அந்த எண்ணெயில் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் சுருண்டு வரணும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறோம். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா பொருள்லாம் போடணும். அதுக்கு வந்து அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாம் அதில் சேர்த்துடணும். அதெல்லாம் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நல்லா குக் பண்ணணும். இதில் தான் வந்து நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா வதக்கிறதுல தான் நல்லா டேஸ்ட்டு வரும். இது நல்லா அந்த கொண்டக்கடலை அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொண்டக்கடலையும் அதில் எடுத்து போட்டு நல்லா கொதிக்க விடணும். புரத சத்து தினமும் வந்து நம்ம வந்து கொஞ்சமாவது புரத சத்து சேர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம சப்பாத்தி சைடிஷாக தொட்டுக்கும்போது இது நமக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து 1 ஸ்பூன் சர்க்கரை, அதுதான் நல்ல சென்னாவுக்கு ஒரு டேஸ்ட்டு. சர்க்கரை போட்டுட்டு கொத்தமல்லியை நல்லா பொடிசாக நறுக்கி போட்டுட்டு கஸ்தூரி மேத்தி, அது வந்து வெந்தயக்கீரையை வந்து காய வச்சு அரைச்சி கடையில் வச்சுருப்பாங்க, பாக்கெட்டில் விற்கும். அதில் கொஞ்சம் எடுத்து கடைசியாக தூவி விட்டுறணும். அவ்வளோதாங்க. சப்பாத்திக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நன்றி.